Kerala lottery bumper channel அன்புடன் வரவேற்கிறது. நான் உங்கள் கேரளா லாட்டரி பம்பர் மேன். ஓகேங்களா? ஸோ நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 13/8/24. ஓகேங்களா? 13/8/24 SRISAKTHI 428. So இதுக்கு தான் கெஸ்ஸிங் மெத்தேடு. ஒரு சூப்பரான ஒரு மெத்தடை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, welcome back to Junga Kerala lottery bumper. ஓகேங்களா? ஸோ ஒரு பம்பரில் நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு நல்லது ஒரு கெஸ்ஸிங் தான். ஓகேங்களா? என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதில் இருக்கிற கெஸ்ஸிங்கை தான் நமக்கு வர மாதிரி தெரியுது. ஓகேங்களா? அதுக்கு நம்ம KL புக்கிங் பண்ணுற நம்பர் 91 50 77 97 12. ஓகேங்களா? ஸோ ஜுங்கா கேரளா லாட்டரி நம்மளுடைய நண்பருடைய லாட்ரி தான். ஓகேங்களா? அதுலேயும் நல்ல ஒரு கெஸ்ஸிங் இருக்கும். ஸோ அதையும் பாருங்கள், இதையும் பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு மெத்தேடு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி விளையாடுங்க. ஓகேங்களா? ஓகே நண்பா, நாம் இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இதோட ஒரு பெஸ்ட்டு மெத்தடை நம்ம வந்து ஒரு இப்போ கெஸ்ஸிங் பார்க்க போகிறப்ப என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ அடுத்துக்கப்புறம் 451க்கு நெக்ஸ்ட் டே 773. ஸோ 773 அடித்தா நமக்கு என்ன அடிப்பாங்க? ஓகேங்களா? 451 773. ஸோ இந்த 275 அடிக்கிற மாதிரி தெரியுது. ஓகேங்களா? இது நல்லா பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ 2 7 4 7 7 5 5 3 1 275. ஸோ ஆனால் இது பெஸ்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? 275 எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல 287, இந்த இடத்துல 087, இது 192, 389. ஓகேங்களா? 5க்கு 0, 9க்கு 9, 2க்கு 2, இங்கே வந்து 1க்கு 6 வந்துருக்கு. ஸோ மாறி மாறி அடித்ததுனால நமக்கு அதே ப்ரிடிக்ஷன் மாறி வரும். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நமக்கு வேறு என்ன கெஸ்ஸிங் மெத்தேடு என்னங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஓகேங்களா? இது இல்லாமல் நமக்கு சார்ட் கெஸ்ஸிங்கில் இந்த இயர்லி சார்ட்லேயும் சரி, மாத சார்ட்டு இருக்குது. உங்களுக்கு மாத சார்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த மெத்தடை பாருங்கள். இந்த மெத்தடு உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியும். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 7 7க்கு 1 3 1 3 5 7 4 7 5 7 4 7. ஓகேங்களா? ஸோ இதில் இருக்குது பாருங்கள். நமக்கு அந்த 73 24 இந்த மெத்தடில் மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், எல்லா கெஸ்ஸிங்கும் இதிலே இருக்குது. ஓகேங்களா? 87 45, இங்கே பாருங்கள் 45, அதுக்கப்புறம் 77. ஸோ இங்கே 7 இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு 27 அப்படிங்கிறது 274 ஒரு செட்டு ப்ளே பண்ணுங்கள். 274. ஓகேங்களா? இதை ப்ளே பண்ணுங்கள், 275.
ஸோ 274 275 ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும். மீண்டும் நல்லதொரு வீடியோவோடு ஒரு அடுத்த ஒரு பெஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.